Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு டெல்லியிலிருந்து இணையம் வாயிலாக நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
சில பேருடைய பேச்சு எப்படின்னா, தேர்தல் நேரத்தில் இந்த கைது நடவடிக்கை தேவையா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தாலுமே, ஒன்பது முறை சமன் அனுப்பியும் ஒரு முதலமைச்சராக இருப்பவர் உச்ச அந்த உச்ச நீதிமன்றத்திற்கு ஒரு மரியாதை தராமல் இருப்பதும் ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு உண்மையிலே. சோ இந்த அளவுல பாக்குறப்ப உங்களுக்கு இவருடைய கைது நடவடிக்கை வந்து ஒரு அனுதாப அலையை ஏற்படுத்துமா வரும் தேர்தல்ல?
பொதுவாக பார்த்தீங்கன்னா, மக்கள் மத்தியில யாராவது ஊழல் குற்றச்சாட்டுல கைதி ஆனானா மக்களுக்கு அவ்வளோ சிம்பத்தி இருக்குது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு எப்போதும் ஒரு சந்தேகம் என்னன்னா, இந்த அரசியல்வாதிகள் எல்லாருமே எந்த கட்சியை சார்ந்தவர் இருந்தாலும் சரி, அதில் பணத்தை பண்ணிடுறாங்க, நம்ம பேரை சொல்லி பணத்தை பண்ணுறாங்க, நமக்கு செய்ய வேண்டியது செய்வதில்லை. ஆனால் நமக்கு செய்யறதுக்காக இருந்த அரசு செலவெல்லாம் கூட அதில் கூட அவங்க பணம் அடிச்சிடுறாங்கங்கிற ஒரு இது இருக்குது, ஒரு இம்ப்ரெஷன் இருக்குது. அந்த இதை மாற்றவே முடிய மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது அனுதாபம் என்பது இந்த மாதிரி மேட்டரில் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ பாருங்க, பிரச்சாரம் ரெண்டு சைடு தொடங்கிட்டாங்க டெல்லியில் இதை வச்சுட்டே. அதாவது கேஜ்ரிவால் ஏழைகளுக்காக உழைச்சதன் காரணத்தினால்தான் இவர் மேலே நடவடிக்கை எடுக்கப்பட்டது, அதனால்தான் இவர் மேலே மோடி நடவடிக்கை எடுத்தார் சொல்லுகிறார்கள். ஆனால் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் பராசக்தி, கேஜ்ரிவால் எம்ஜிஆர் இல்லை. இந்த மாதிரி எம்ஜிஆர் மீது ஒரு நடவடிக்கை ஏற்பட்டிருந்தால் நீங்கள் சொல்லலாம் எம்ஜிஆர் மீது அனுதாபம் வரும். ஏன்னா எம்ஜிஆருக்கு அந்த மாதிரி இமேஜ் கிடையாது. ஏன்னா எம்ஜிஆர் எல்லாருக்கும் கொடுக்குறவர், அவர் வாங்கிட்டது இல்லை யார்கிட்டையும். எம்ஜிஆர் ஆட்சியில் ஊழல் நடந்தது இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஊழலுக்கு எதிர்த்து அவர் குரல் கொடுத்து வந்தார் திமுகலேருந்து. அதனால கேஜ்ரிவால் எம்ஜிஆர் இல்லை. அதனால கேஜ்ரிவால் கட்சியிலையும் பாருங்க, இதை தவிர்த்து இன்னும் மல பல மேட்டர் இருக்குது. இப்போ டெல்லியில் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் சப்ளை, அவங்க ஜல் போர்டுன்னு ஒரு போர்டு இருக்குது. அந்த போர்டில் சில கான்ட்ராக்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த பைப்ஸ் போடுவது, புது பைப் போடுவது, பைப்பை மாற்றுவது, இதுக்கெல்லாம் அதுலேயும் சில கான்ட்ராக்டில் திருப்பி ஒரு ஸ்கேம் பற்றி குரல் கொடுத்துருக்காங்க எதிர்கட்சிகள். அதுலேயும் ஒரு என்கொயரி எல்ஜி நம்ம லெப்டினன்ட் கவர்னர் ஆர்டர் பண்ணியிருக்காரு. ஊழலே செய்யாமல் இருந்தால் அவர் மேலே வந்துருச்சுன்னா அவர் சொல்லலாம் இது என் மேலே பொய் குற்றச்சாட்டுன்னு. ஆனால் சந்தேகம் ஆல்ரெடி இருக்குது. இப்போ பாருங்க, மருந்து வியாபாரம், அதாவது மருந்து வந்து மொஹல்லா கிளினிக்னு அவர் ஆரம்பித்தார். மொஹல்லா கிளினிக்னா ஓரொரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சட்டசபை கான்ஸ்டியூன்சியில் ஒரு கிளினிக்கு, மொஹல்லானா அந்த லொக்காலிட்டி, லொக்காலிட்டிக்கு ஒரு கிளினிக் பண்ணார். அந்த கிளினிக்லேயும் ஊழல். அதில் பார்த்தீங்கன்னா பாதி கிளினிக் ஆப்ரேட் ஆகல, ஆனால் கவர்மெண்ட் செலவு பண்ணிகிட்டே இருக்குது. அதில் எவ்வளோ பேருக்கு ட்ரீட்மெண்ட் கிடச்சிது, என்ன கிடச்சிது, அதுவே இன்னொரு ஸ்கேம். இந்த மாதிரி பல ஸ்கேம் எல்லாம் இருக்கிறதுனால அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அந்த மொஹல்லா கிளினிக் கூட நம்ம டிஎம்கே தலைவர்கள்லாம் கூட போய் பார்த்துட்டு வந்தாங்க.
அதுல இருக்கிற வேண்டிய ஒரு கிளினிக்ல ஒன்று ரெண்டு வேலை செய்யுது, பாக்கி வேலை செய்யறது இல்லை. ஸோ மக்கள் மத்தியில் என்ன தோணுது? இல்லை, கேஜ்ரிவால் ஊழலுக்கு எதிர் ஊழலுக்கு எதிர்த்து குரல் கொடுத்துட்டு வந்தாரு. ஆனால் அவர் அரசு கடந்த காலங்களில் எப்படி செயல்பட்டிருக்கிறார்கள், ஊழலை எதிர்த்தா இல்லை ஊழலுடன் சேர்ந்தா, இதெல்லாம் ஒரு கேள்வி வந்துக்கிட்டே இருக்கு. அதனால அனுதாபம் கிடைப்பது என்னை பொறுத்த மட்டும் கேட்டீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான்.
கண்டிப்பாக. அப்ப வந்து இந்த க- தேர்தல் நேரத்தில் கைதுன்றது வந்து பாஜகவுக்கு பின்னடைவா இருக்காது கண்டிப்பா இல்லையா? சில பேர் சொல்றது பாஜகவுக்கு பின்னடைவா இருக்கும், அந்த வாக்கு வாக்கு வங்கியில வந்து ஒரு ஓட்டு வித்தியாசம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா கண்டிப்பா அது பின்னடைவா இருக்காதுன்ற மாதிரி நீங்க சொல்றீங்க.
இவர் பாருங்க, இவர் அவரோட மூமெண்ட்ல இருந்தார், அண்ணா ஹசாரே மூமெண்ட்ல. ஏழு அதாவது கேஜ்ரிவால் அரசியல் வந்ததுக்கு காரணம் அவர் அண்ணா ஹசாரேன்னு நம்ம சோஷியல் ஒர்க்கர் பாருங்க, அவர் நடத்திய போராட்டத்தில் வந்தார் ஊழலுக்கு எதிர்த்து. இப்ப அவர் என்ன சொல்றாரு? கேஜ்ரிவால் இன்னைக்கு படும் அவஸ்தை காரணம் அவர் தான். சாராயத்தை எதிர்த்து போராடிட்டு சாராய விற்பனையிலே இந்த மாதிரி ஊழல் நடந்திருக்குன்னு அவரே குரல் கொடுத்திருக்காரு. அப்ப அண்ணா ஹசாரே கூட கேஜ்ரிவாலுக்கு சப்போர்ட் கிடையாது. ஆனால் இப்போ அவருக்கு கேஜ்ரிவாலுக்கு ஒரு சப்போர்ட் எங்கேருந்து வருது பாருங்க, அவர் எதிர்க்கிற தலைவர்கள்லாம் கூட சப்போர்ட் பண்றாங்க. காரணம் அவங்களுக்கு மோடி தான் பெரிய எதிரி. கேஜ்ரிவால் அப்புறம் கவனிச்சுப்போம், முதல்ல நமக்கு பெரிய எதிரி நரேந்திர மோடி. ஸோ மோடிக்கு எதிர்த்து நம்ம இது பண்ணும்போது கேஜ்ரிவால் ஒரு விக்டிம், கேஜ்ரிவாலுக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்க. அவங்க கேஜ்ரிவாலை நம்பி கொடுக்கறது இல்லை. ஆனால் மக்கள் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, ஊழலுக்கு எதிர்த்து எல்லாரும் ஒன்றா சேர்றாங்க. இப்போ எல்லாருமே இந்த இந்தி கூட்டணியே ஊழலுக்கு ஊழல்ல சிக்கி இருந்திருக்கிற தலைவர்கள் தானே மோடிக்கு எதிர்த்து குரல் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரிலீஃப் வேணும். மக்கள் எந்த விதமாகவும் பாதிக்கப்படலை. இதுல பாதிக்கப்பட்டிருக்கிறது ஊழல் செய்த தலைவர்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அமைச்சர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
கண்டிப்பா சார். அதாவது பாத்தீங்கன்னா இப்ப அதே தமிழக அரசியலில் மும்முனை போட்டி நிலவுது. மும்முனை போட்டி, அதாவது ஏடிஎம்கே, டிஎம்கே, பிஜேபின்ற மாதிரி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பி- Annamalai சொல்றாரு, இந்த ரெண்டு பேரும் என் மேல இருக்கிற காழ்ப்புணர்ச்சியில இன்னும் ஒரு டென் டேஸ்ல டிஎம்கேவும் ஏடிஎம்கேவுமே ஒன்னாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஒன்றாருதுன்னா அது வந்து வெளிப்படையாக ஒன்றா இருக்காது. இப்போ ஆல்ரெடி என்ன சொல்லப்படுறதுன்னா, கோயம்புத்தூரில் திமுக போட்டிருக்கிற கேண்டிடேட் கொஞ்சம் வீக்கான கேண்டிடேட் தான்.
ம்.
டிஎம்கே வந்து அதிமுகவோட கேண்டிடேட்டுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி, எடப்பாடிக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான் கேண்டிடேட் போட்டிருக்கான்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் காமன் டார்கெட் வந்து Annamalai.
ம். ம்.
Annamalai எப்படியாவது கோயம்புத்தூர்லேருந்து ஜெயிக்காம இது பண்ணணும், கோயம்புத்தூர்ல அவர் தோல்வி அடையணும்.
ம்.
அப்படி தோல்வி அடைஞ்சிட்டாருன்னா அண்ணாமலையோட பொலிட்டிக்கல் கேரியர்ல ஒரு செட்பேக் இருக்கும்.
ம்.
இதுல அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் நம்மளை கவனிச்சுக்கலாம் அப்படிங்கிறத ஒரு பேச்சு இருந்து கொண்டு இருக்கிறது.
ம். ம்.
அதனால Annamalai சொல்வது இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா டாக்டிக்கலா பண்றாங்கிறது தெரியுது.
ம்.
இந்த தொகுதியும் இல்ல, பல தொகுதிகள்லையும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டாக்டிக்கல் இருக்குது.
ம், ம்.
அதுக்கு காரணம், அதாவது இந்த தேர்தல் தேதிகள் வரத்துக்கு முன்னாடியே நம்ம என்ன பார்த்தோம் சட்டசபையிலேயே, நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் நல்ல இன்ட்ராக்ஷன் இருக்குது, நல்ல ஈக்குவேஷன் இருக்குது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது.
ம்.
ஏன்னா தமிழ்நாடு அரசியல்ல அதிமுக, ஆமா, அதிமுக திமுக நமக்குள்ள இருக்கட்டும், இந்த தேர்ட் பார்ட்டி வர வேண்டாம் அப்படின்னு.
பங்காளிகள் பங்காளிகள் மாரி இருந்தாங்க.
ஆனா இந்த சேலஞ்சை வந்து அண்ணாமலை எடுத்துட்டு இருக்காரு. நான் கேள்விப்பட்டது என்னன்னா, டெல்லியில் நடந்த சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டி மீட்டிங்ல அவரை போட்டியிட தயாரா இருக்கிறாள் கேட்டபோது ஆ தயாரா இருக்கிறேன்னு சொல்லி தான் அவர் எடுத்திருக்கிறார். அண்ட் கோயம்புத்தூர் தொகுதி கூட அவரே எடுத்த ஒரு இதுதான். ஏன்னா பல பேர் சொல்றாங்க இப்போ வந்து என்ன நடக்கு, இப்ப சொல்றாங்க இல்ல கோயம்புத்தூர் ரொம்ப டஃப்பான சீட் எடுத்துட்டாரு, அவர் திருப்பூருக்கு போயிருக்கலாம், இல்ல கரூருக்கு போயிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் சுலபமா முடிஞ்சிருக்கும். ஆனா டஃபஸ்ட் ஆஃப் டஃபஸ்ட் பேட்டில் அவர் எடுத்துட்டாரு. ஏன்னா என்னவா இருந்தாலும் எடப்பாடி எப்படியாவது அவர் தோக்கடிக்க பார்ப்பாரு இவரை நம்ம அண்ணாமலையை. ஏன்னா அவர் தோக்கடிக்கிறது அவரோட பர்சனல் ஒரு டார்கெட், ஒரு பர்சனல் கோல். பட் அது தெரிஞ்சிருந்தா அவரும் நுழைஞ்சிருக்காரு. இப்போ அதே மாதிரி பாருங்க, இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களுக்கு தென் மாவட்டம் ஏதாவது ஒன்று போயிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் சுலபமாக இருந்திருக்கும். ஆனால் அவங்களும் பாருங்க, சென்னை, அதாவது தென் சென்னைங்கிறது ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸ் கான்ஸ்டுவன்சி. அந்த கான்ஸ்டுவன்சி எப்போதுமே ஃபைட்டு டஃப்பாக இருந்திருக்குது. அந்த கான்ஸ்டுவன்சி ஓட்டர்ஸ் அந்த மாதிரி மிக்ஸ்டு ஓட்டர்ஸ். ஸோ அந்த தொகுதி பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப் தொகுதி. ஆனால் அவங்க அதை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவங்களும் ரொம்ப விருப்பத்தோடு தான் இறங்கியிருக்காங்க. அண்ட் அவங்களும் முன்னாடியே கட்சி தலைமைக்கு சொன்னது என்னன்னா, எனக்கு போட்டியிடணும்னா எனக்கு தென் சென்னை கொடுங்க, அதில் நான் ஒரு இது பண்ணணும்னு பார்க்குறேன், ஒரு சாதனை புரியணும்னு பார்க்குறேன் அப்படின்னு அவங்களும் சேலஞ்ச் எடுத்திருக்காங்க. அதாவது பட் அதே நேரத்தில் நான் சில காங்கிரஸ் தலைவர்கிட்ட கேள்விப்படுறது என்னன்னா, BJP போட்டு இருக்கிற பட்டியல் மற்ற இடங்கள்லாம் பார்த்தானா ஒன்று ரெண்டு பேர் ஜெயிக்கக்கூட நிலைமையில இருக்காங்க அப்படின்னு காங்கிரஸ்குள்ள பேசிக்கிறாங்க. நான் சொல்லுவது தமிழ்நாடு காங்கிரஸ்குள்ள சொல்றாங்க. இப்ப தமிழ்நாடு காங்கிரஸ் பட்டியல் நேற்று இருபதா வந்திருக்கு. பட் அவங்க முதல் முறையாக BJP பட்டியல் தமிழ்நாடு பட்டியல் பார்த்தபோது சொல்வது என்னன்னா, இல்லைங்க நல்லா அவங்க டஃப்பாக தான் போட்டிருக்காங்க, எல்லா இடத்துலையும் டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. ஆனால் டஃப் ஃபைட் கொடுப்பதே ஒரு பெரிய விஷயம். ஜென்ரலாக BJP கேண்டிடேட் யார் கேண்டிடேட் போட்டாலும் சீரியஸாக எடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த தரம் அட்லீஸ்ட் மூணு நாலு தொகுதி அப்படி இருக்குது, எங்க அதாவது நல்ல டஃப் ஃபைட் கொடுப்பாங்க BJP கேண்டிடேட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க.
கண்டிப்பா சார். அதாவது கோவையில பாத்தீங்கன்னா, கோவை கோவை தொகுதியே எங்களுடையது. கொங்கு மண்டலம் வந்து ஏடிஎம்கே ஓடுக்கு எங்களோட கூட்டணி வச்சதுனாலதான் போன தேர்தல்ல வந்து வானதி சீனிவாசன் அவர்கள் ஜெயிச்சாங்க. சோ இந்த வட்டம் வந்து அண்ணாமலை நிக்கிறதுனால அவர் ஜெயிக்க வாய்ப்பே இல்ல. அதனால அவர் வந்து என் மேல ஒரு சதி வச்சுட்டு பண்றாங்கன்ற மாதிரி அண்ணாமலை என்னை தோற்கடிப்பதற்காக இந்த மாதிரி பண்றாங்க, டிஎம்கே ஏடிஎம்கே சேர்ந்து செய்த சதின்ற மாதிரி சொல்றாரு. அது உண்மைதானா?
கட்டாயமா நான் அதை நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு ஜாயிண்ட் ஸ்ட்ராட்டஜி கட்டாயம் இருக்க போகுது. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் காமன் எனிமி வந்து அண்ணாமலை. அப்ப என்ன சொல்லுவாங்க, இங்கிலீஷ் ஆங்கிலத்தில் ஒரு இருக்குதுங்க, enemies enemies my friend, அது ரெண்டு சைடு சொல்லிக்கலாமே, enemies enemies my friend. இப்போ அதிமுகவுக்கு எனிமி வந்து டிஎம்கே வச்சுப்போம், அண்ட் அதுக்கு திமு அந்த திமுகவுக்கு எனிமி இப்போ நம்ம அண்ணாமலை. ஸோ இது அப்போ அப்படி இருக்கும்போது எனிமீஸ் எனிமி வரும்பொழுது நமக்கு அது சௌரியம் தானே. ஸோ ரெண்டு சைடுக்கு காமன் எனிமி இருக்குது. அப்புறம் அண்ணாமலை இந்த தேர்தல் தோக்கடிச்சிட்டான்னா வரப்போகிற ரெண்டு ஆண்டு காலத்தில் மாவட்ட சாரி மாநில தேர்தல் வரும்பொழுது அது ஒரு பெரிய ஒரு பெரிய ஃபேஸ் ஆஃப் the BJP. அவரை இதில் அவரை டிஃபீட் பண்ணியாச்சுன்னா ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக எடுத்துட்டு போகலாமே. ரெண்டு சைடுக்கும் அது ஒரு சாதகமான ஒரு கோல் தானே அப்படின்னு யோசிக்கிறாங்க.
கண்டிப்பா சார். அதாவது ஆமா, நீங்க சொல்ற மாதிரி இது ஒரு ஸ்ட்ராட்டஜியா அவங்க யூஸ் பண்றாங்கன்ற மாதிரி சொல்றீங்க இல்லையா? இப்ப தேர்தல் நேரத்துல இப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் திமுக வேட்பாளர் கூட கைது செய்யப்படுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டூ டேஸ் பிஃபோர் துரைமுருகன் அவர்கள் பேசியிருக்காரு பிரச்சாரத்துல. இதுல வந்து தேர்தல் நேரத்துல தே திமுக வேட்பாளர்கள் கூட கைது செய்யப்படலாம் அப்படின்னு முன்கூட்டியே அவர் வந்து ஒரு கணித்த மாதிரி சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அவர் தொடர்ந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னா அவர் மேல இருக்கிற குற்றச்சாட்டுகள், அவர் மகன் மேல இருக்கிற குற்றச்சாட்டுகள். இப்போ அவர் லோக்சபா கேண்டிடேட்டு. ஸோ அவங்களுக்கு சந்தேகம் என்னன்னா இந்த நேரத்தில் திருப்பி இப்போ டெல்லியில் கேஜ்ரிவால் மீது நடவடிக்கை எடுத்த மாதிரி நம்ம மேலே வந்து திருப்பி நடவடிக்கை தொடருமா, ஏதாவது ஆக போகுதா அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. ஆனால் ஒன்றுங்க, இது எல்லா கேஸும் ஆன்கோயிங் இன்வெஸ்டிகேஷன், ஒன்றும் புது கேஸ் இல்லை. ஆன்வெஸ்டிகேஷன் அதில் வந்து உங்களுக்கு மனக்கடத்தல் எல்லாமே இருக்குது. மனக்கடத்தல் விஷயத்துல நீங்கள் பார்த்தீங்க, கலெக்டருக்கெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து ஒன்றுமே டீட்டெயில்ஸ் கொடுக்காதீங்க. ஆனால் இடி என்னன்னா பல டீட்டெயில்ஸ் எடுத்திருக்காங்க, எப்படி மோசடி ஆயிருக்குது, அதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் கிடைக்காம போயிருக்க இது, ஆனால் கடத்தல் நடந்திருக்கு, அதில் பல வியாபாரம் ஏற்பட்டிருக்கு, அதில் பணம் எக்கச்சக்கமாக பணம் நாலாயிரம் கோடி மேலே பணம் அதில் வந்திருக்கு, அது தலைவர்கள்ட்ட போயிருக்குன்னு இடி சொல்வது ஒரு குற்றச்சாட்டு. அதனால் இவங்களுக்கு பயம் இருப்பது ஒரு ஒரு நேச்சுரல், அதாவது ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் இவங்க முன்கூடே சொல்லி வைக்கிறாங்க, ஒருவேளை அந்த மாதிரி ஆயிடுச்சு, நான் அப்போவே சொன்னேனே பாருங்க ஆயிடுச்சு, அதுக்காக சொல்லி வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
பல தகவல்களை ஜனம் தமிழ் நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம்.